உன் இதய வாசல் தேடி வருகிறேன். காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், காற்ற செய்ய மறக்கலாம், கடலை செய்ய மறக்கலாம். காலங்கள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், காற்ற செய்ய மறக்கலாம், கடலை செய்ய மறக்கலாம். உன்னன்பு என்றென்றும் மாறாதையா, உன்னிழலில் நான் என்றும் வாழ்வேனையா. உன் இதய வாசல் தேடி வருகிறேன், என் இதயம் உறைய என்னில் வாருமே. நீ இல்லையே நான் இல்லையே, நீ இல்லையே நான் இல்லையே, நான் வாழ என்னுள்ளம் வா, நான் வாழ என்னுள்ளம் வா.
தந்தை மகன் தூயாவியார் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, இறைவன் நமக்கு இந்த புதிய நாளை தந்து ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த நாளுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இந்த திருப்பலியில் பின்வரும் கருத்துக்காக வேண்டுவோம். மைக்கேல் மரியபாக்கியம் ஒப்புக்கொடுக்கக்கூடிய நன்றி இருந்த திருப்பலி இறைவன் செய்திருக்கக்கூடிய சகல நன்மைகளுக்கு நன்றியாகவும், குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் உடல் உள்ள சுகம் கிடைக்கும்படியாகவும், மகன்கள் இருவருடைய குடும்பங்களை இறைவன் அவர்கள் செய்கின்ற தொழிலையும் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாகவும், பேர குழந்தைகள் கல்வி ஞானத்தில் சிறந்து வளரும்படியாகவும், ஊரில் அனைவருக்கும் நல்ல சுகம் கிடைக்கும்படியாகவும், பங்கு தந்தை அருட்சவருடைய உடல் உள்ள சுகத்திற்காகவும், செல்லும் பயணத்தை இறைவன் உடனிருந்து காத்து வழி நடத்தும்படியாகவும், ஊரில் நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கும்படியாகவும் கோடி அற்புதர் புனித அந்தோணியார் வழியாக நாம் இப்பலியிலே வேண்டுவோம். நாம் இணைந்து ஜெபிக்கிற இந்த பலியை இறைவன் ஏற்றுக்கொள்ள தடையாயிருக்கிற நம்முடைய பாவங்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்போம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள
மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
உள்ளம் நொறுங்கி வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை தேடி வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகின்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உமது வல்லமையை எம்முள் தூண்டி எழுப்பி பேராற்றலுடன் எங்களுக்கு உதவியருளும். அதனால் எங்கள் பாவங்கள் தடை செய்பவற்றை உமது மன்னிக்கும் அருளால் நாங்கள் விரைவாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். மெசியா மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. இறைவாக்கினர் எசையா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஆறு, இறைவசனங்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. நமக்கொரு வலிமை மிகு நகர் உண்டு. நம்மை காக்க அவர் கொத்தளங்களை அமைத்துள்ளார். வாயில்களை திறந்து விடுங்கள். அவர் மீது நம்பிக்கை கொண்ட நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும். அவர்கள் மன உறுதி கொண்டவர்கள், உம்மீது நம்பிக்கை உடையவர்கள். அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகின்றீர். ஆண்டவர் மீது என்றென்றும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் ஆண்டவர் என் ஆண்டவர் என்றும் உள கற்பாரை. உயரத்தில் வாழ்வோரை அவர் தாழ்த்துகின்றார். வானுற உயர்ந்த நகரை தகர்க்கின்றார். அதை தரமட்டமாக்கி புழுதியோடு புழுதியாக, மண்ணோடு மண்ணாக செய்கின்றார். எளியோரின் காலடிகளும் ஏழைகளின் பாதங்களும் அதை மிதிக்கும். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசீர் பெற்றவர்.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். பல்லவி. நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுங்கள், அவற்றினுள் நுழைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரது வாயில் இதுவே, இது வழியாய் நீதிமான்களே நுழைவர். என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துவேன். பல்லவி. ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகின்றோம். ஆண்டவரே இறைவன், அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார். பல்லவி. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு, இறைவார்த்தைகள் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியதாவது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது.
நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, நேற்றைய தினம் நாம் சிந்திக்கிற போது மலையில் இறைவன் தரும் விருந்து என்பதை குறித்து தியானித்தோம். இன்றைய வாசகங்களின் அடிப்படையில் பார்க்கிற போது ஆண்டவரின் நகருக்குள் யார் நுழைய முடியும் என்பதுதான் இந்த நாளில் நமக்கு கொடுக்கப்படுகிற அழைப்பு. ஆண்டவரின் நகரா? அது என்ன? அது எப்படி இருக்கும்? அன்பர் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரின் நகர் என்பது இஸ்ரேல் மக்களை பொறுத்தவரையில் எருசலேம் நகர். அந்த நகரில்தான் ஆண்டவரின் இல்லம், அவருடைய ஆலயம், அங்கே அவருடைய பிரசன்னம் பெருமளவு இருந்ததாக இஸ்ரேல் மக்களுடைய நம்பிக்கையாக இருந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே அந்த நகருக்குள் செல்வதற்கு யாருக்கு தகுதி உண்டு? இயேசு அதனை எப்படி சொல்கிறார் என்றால், இறையாட்சி என்று சொல்கிறார். ஆண்டவரின் ஆட்சி நடக்கக்கூடிய இடம். இந்த இறையாட்சியினுடைய நகர் என்பது என்ன? நாம் ஒவ்வொரு நாளும் வந்து செல்கிற ஆண்டவருடைய இல்லம்தான் இறையாட்சியின் நகர். இந்த ஆலயம்தான் ஆண்டவரின் நகர். இதுதான் இறையாட்சியின் நகர். இந்த இறையாட்சி நகருக்குள் யார் நுழைய முடியும் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இந்த முதல் வாசகம் மூன்று நபர்களை குறித்து நமக்கு சொல்கிறது. யாரெல்லாம் நுழைவார்களாம்? எசாயா புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம், அங்கே இரண்டு மூன்று வசனங்களை பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நேர்மையான மக்களினம் உள்ளே வரட்டும், மன உறுதி கொண்டவர்கள் உள்ளே வரட்டும், நம்பிக்கையுடையவர்கள் இங்கே வரட்டும். இவை மூன்றும் தான் இந்த ஆலயத்திற்குள்ளாக, ஆண்டவரின் நகருக்குள்ளாக நுழைபவர்களுக்கு இருக்கக்கூடிய தகுதியாக பார்க்கப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, நேர்மையாளர்கள், இரண்டாவது மன உறுதி கொண்டவர்கள், மூன்றாவது நம்பிக்கை கொண்டவர்கள்.
ஆகவேதான் ஆண்டவர் இதனை எப்படி சொல்கிறார் என்றால், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் நுழைவதில்லை. அப்படியானால் யார்? மன உறுதி கொண்டவர்கள், இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள், நேர்மையாளர்கள், இவர்கள் தான் நுழைய முடியும். அவர்கள் யாருக்கு ஒப்பானவர்கள்? பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பானவர்கள். அங்கே அவர்களை எல்லாரையும் போல நெருக்கடி வரலாம். மணல் மீது வீட்டை கட்டியவனுக்கும் நெருக்கடி உண்டு, பாறை மீது வீட்டை கட்டியவனுக்கும் நெருக்கடி உண்டு. எப்படிப்பட்ட நெருக்கடி? மழை பெய்யும், ஆறு பெருக்கெடுத்து ஓடும், பெருங்காற்று வீசும். யாருடைய வீட்டில் இவையெல்லாம் இல்லை? மழை பெய்கிறதா? பெருங்காற்று வீசுகிறதா? ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறதா? அன்பார்ந்தவர்களே, இவையெல்லாம் ஒரு சோதனையினுடைய அடையாளங்கள், துன்பத்தினுடைய அடையாளங்கள். எல்லாருடைய குடும்பங்களிலும் இவை உண்டுதான். மழை உண்டு, பெருங்காற்று உண்டு, அதே போல ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிற அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் உண்டுதான். ஆனால் நாம் நம்பிக்கை கொண்டு ஆண்டவருடைய நகர் நோக்கி நம்முடைய கண்களை பதிய வைத்து பயணிப்போம் என்று சொன்னால் நாம் யாராக இருக்கிறோம்? பாறை மீது நம் வீட்டை கட்டி அறிவாளிக்கு ஒப்பாக இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் மணல் மீது வீட்டை கட்டிய மனிதருக்கு ஒப்பாக இருக்கிற போது நமக்கு பேரழிவு ஏற்படும் ஏற்படும் என்று சொல்கிறார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய நகருக்குள் நுழைகிறவர்களுக்கு இந்த தகுதி என்று சொன்னால் நுழைந்தவர்கள் என்ன அனுபவிப்பார்கள்? அதையும் நற்செய்தி முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது. எசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதி சொல்கிறது, அவர்களை அமைதியால் நீர் உறுதிப்படுத்துகிறீர், அமைதியால் உறுதிப்படுத்துகிறீர். அன்பார்ந்தவர்களே, எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாழ்வு என்ன? நிறைவா, அமைதியா, நிம்மதியா, சந்தோஷமா? இந்த நிம்மதியான இந்த சந்தோஷமான வாழ்க்கை கடைசி வரைக்கும் உறுதியா இருக்கணும்னு நினைக்கிறோம். அது எங்கே இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு நேர்மையான வாழ்வு வாழ்ந்து மன உறுதி கொண்டவர்களாக பயணிக்கிறவர்களுக்கு கிடைக்கும். பாறை மீது வீட்டை கட்டிய அறிவாளிகளாக தங்களுடைய இல்லத்தை எந்த நெருக்கடி வந்தாலும், தங்களுடைய உள்ளத்தை எந்த சூழ்நிலை நெருக்கடி வந்தாலும் அவர்கள் அதை உறுதியாக எதிர்கொள்வார்கள் என்பதுதான் இறைவன் நமக்கு வெளிப்படுத்துகிற செய்தி. சிந்திப்போம்.
கையளிக்கின்றேன் இறைவா எந்தன் மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கு கையளிக்கின்றேன் இறைவா. வாழ்க்கையை விட எந்தன் வளமையை விட உந்தன் அருள்நிலை ஒன்றே மேலானதே. வாழ்க்கையை விட எந்தன் வளமையை விட உந்தன் அருள்நிலை ஒன்றே மேலானதே. வாழ்க்கையில் உம்மை வாழ்த்துவது, வாழ்க்கையில் உம்மை வாழ்த்துவது எல்லா வரங்களையும் விட மேலானதே.
இறைவன் வாழ்த்தப்படுவாராக.
கையளிக்கின்றேன் இறைவா எந்தன் மெய்ப்பொருளாவி அனைத்தையும் உமக்கு கையளிக்கின்றேன் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையது உங்களுடையதுமான இந்த பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாக செபியுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையின்றி பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்துள்ள கொடைகளிலிருந்து நாங்கள் ஒப்பு கொடுக்கும் இக்காணிக்கைகளை ஏற்றருள உம்மை வேண்டுகிறோம். நாங்கள் இங்கு இறைப்பற்றுடன் கொண்டாட நீர் எங்களுக்கு கொடுத்துள்ளவை உமது நிலையான மீட்பின் பரிசாக அமைய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அதுவே தகுதி நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, இன்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதி நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உமது நன்மை மிகுதியினால் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நீர் மனிதராகிய எங்களை படைத்தீர். நாங்கள் நீதியின்படி தண்டனைக்குரியவராயினும் உமது இரக்க மிகுதியினால் எங்களை மீட்டருளினீர். ஆகவே வானகணிகளோடு ஒன்று சேர்ந்து நாங்கள் உம்மை புகழ்ந்து முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலாகவும் இரத்தமாகவும் எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்து அருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று ஊழியம் புரிய தகுந்தவர்களென எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் ஒரு திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் அந்தோணிசாமி, எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உம் திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்கிற எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோராகிய புனிதரனையுடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தவாறு விண்ணக தந்தை நோக்கி ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும்
ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திருஅவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதி ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இன்னும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதி அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிறவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். இரு கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய், இரு கரம் விரித்தவராய் இதயத்தை திறந்தவராய் இறைவன் இருக்கின்றார். இனியும் தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். வரும் வழி பார்த்தவராய் வரமழை பொழிந்தவராய், வரும் வழி பார்த்தவராய் வரமழை பொழிந்தவராய் வந்தவர் இருக்கின்றார். விரைந்திட தாமதமே. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே வாருங்கள், நம் ஆண்டவர் அழைக்கின்றார், இளைப்பாற்றி கொடுக்கின்றார். துயரினில் ஆறுதலாய் நோயினில் மருத்துவராய், துயரினில் ஆறுதலாய் நோயினில் மருத்துவராய் அடிமையின் விடுதலையாய் ஆண்டவர் இருக்கின்றார்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, நிலையற்றவற்றின் நடுவில் நாங்கள் வாழ்கின்றோம். எனவே நாங்கள் பங்கேற்கும் மறை நிகழ்வுகள் விண்ணகத்துக்கு உரியவற்றை அன்பு செய்யவும் நிலைத்து நிற்பவை மீது பற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு பயனளிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுவோம். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.